செங்கம் அருகே வனப்பகுதிக்குள் வேட்டை நாய்களை வைத்து 7 உடும்புகளை வேட்டையாடிய இருவரை சாத்தனூர் வனத்துறையினர் கைது செய்து நடவடிக்கை. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த சாத்தனூர் வனச்சரகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் வனவிலங்குகள் வேட்டையாடப்படுவதாக மாவட்ட வனச்சரக அலுவலர் யோகேஷ் கார்கிக்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி சாத்தனூர் வனச்சரகத்தில் வனச்சரக அலுவலர் சீனிவாசன் தலைமையிலான வனத்துறையினர் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து வேப்பூர் பெண்ணையாறு காப்புக்காட்டில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட போது வேட்டை நாய்களை வைத்து அரிய வகை உயிரினமான 7 உடும்புகளை வேட்டையாடி வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலங்களுக்கு கடத்த முயன்ற இளையாங்கண்ணி பகுதியைச் சேர்ந்த ஹானஸ்ட் வின்சென்ட் மற்றும் மைக்கேல் அலெக்சாண்டர் ஆகிய இருவரை மடக்கி பிடித்து அவர்களிடமிருந்து 7 உடும்பு மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் வேட்டைக்காக பயன்படுத்திய 2 வேட்டை நாய்களுடன் தப்பிச் சென்ற தங்கமணி என்கிற அந்தோணி என்பவரை சாத்தனூர் வனத்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். மேலும் கைது செய்யப்பட்ட இருவரையும் செங்கம் நீதிமன்ற நடுவர் முன்பு ஆஜர்படுத்தப்பட்டு செங்கம் கிளைச்சிறையில் அடைக்கப்பட்டனர்.